கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு திருவலிவலம் காவிரி தென்கரை தலங்களுள் நூத்தி இருபத்தி ஒன்றாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி நான்காவது தலம். திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகும் மார்க்கத்தில் தான் இந்த ஒரு தலம் இருக்கு. இந்த தலத்தில் தேவார முதலிகள் என்று போற்றப்பட்ட சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவர் முதலிகளும் பாடியிருக்கிறார்கள். இப்ப இந்த தலம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தலத்தில், அதாவது பிரதானமாக அவர்கள் சிவபெருமானை பாடினாலும் சில தலங்களில் அப்பரும் சுந்தரரும் நம்முடைய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிவ குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களையும் பாடுகிறார்கள். முதல் பாட்டே சம்பந்தர் தோடுடைய செவியன்னு அம்பிகையையும் சேர்த்து தான் ஆரம்பிக்கின்றார். அதுபோல தாயும் நீயே தந்தையும் நீயேன்னு இன்னொரு இடத்துல பாடுறார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே மாணிக்க வாசகர் பாடுகின்றார். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், இது வந்து அப்பர் சுவாமிகள் பாடுறார். அது மாதிரி இந்த தலத்துல விநாயக பெருமானை சம்பந்தர் பாடியது மிக மிக பிரபலம். எந்த திருமுறைகளிலானாலும் பெரும்பாலும் விநாயகர் துதி என்றால் நால்வர் துதி முடிந்தவுடனே இந்த விநாயகர் துதியை தான் பெரும்பாலும் பாடுவார்கள். அப்படிப்பட்ட ஆண் யானை பெண் யானைக்கு பிறந்த ஒரு குட்டி யானையேன்னு சொல்ற மாதிரி சம்பந்தர் பாடிய அற்புதமான பாடல் இந்த தலத்து விநாயகரை போற்றி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வலிவினன் பயில்வலி வலமுறை இறையே. இது வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு அற்புதமான விநாயகர் துதி, சம்பந்தரால் பாடல் பெற்றது. சரி, இது ஒரு விஷயம். வலிவலம் இது என்ன பெயர்? ஒரு சமயம் ஒரு கரிக்குருவி, அது ரொம்ப சின்ன ஜீவன் தானே. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த சிட்டுக்குருவிகளெல்லாம் கைபேசியிலிருந்து வர அதிர்வலைகளில் அழியுது அப்படின்னு கேள்விப்படுறோம். ஆனால் கைபேசியும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்றியமையாத ஒரு விஷயமா இன்னைக்கு மாறிட்டு வருது.
யாருக்கு தான் கைபேசியே இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். இப்படி நம்மையும் அறியாமல் ஏதோ ஒரு ஜீவன்கள் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு பாதிக்கப்பட்டு தான் வருகின்றது. இப்போ இந்த கறிக்குருவி ரொம்ப சின்னது, அப்படியே பறக்குது. பெரிய பறவைகள் சின்ன பறவைகளை பார்த்தா தாக்கும். சின்ன மீன்கள் அப்படிதான் மாட்டிக்கும் கடலுக்குள்ள. அது மாதிரி வானத்துல இது பண்ணும்பொழுது இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா எளியாரை வலியார் மக்களுக்குள்ளேயும் தானே வாட்டுவாங்க. ஆஹ் அலுவலகத்துல மேலாளராக இருக்கட்டும், இல்லை ரொம்ப செல்வந்தர்களாகட்டும், சில சமயம் அப்படி ரொம்ப வலிமை பொருந்தியவர்கள் எப்பவுமே ஒரு சிறியவர்களை வாட்டுவார்கள். அப்படி ஒரு பெரிய பறவை வந்து இந்த சின்ன கறிக்குருவிய கொத்திட்டு போச்சு. எப்படியோ தப்பிச்சுட்டு வருது. அப்படியே ஒரு மரத்து மேல உயிர் போற நிலையில உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப கீழே வந்து ஒரு முனிவர் அவருடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்கிறார். இதுக்கு ரத்தமே வழியுது, முடியாம இருக்கு. அப்ப அந்த உபதேசம் அப்படியே இயல்பா அது காதுல விழுது. இதுக்கு யாரும் உபதேசிக்கல. ஆனா ஒரு முனிவருடைய உபதேசத்தை அப்படியே அமர்ந்து கேட்கும் நிலையில் இருக்கிறது. ஏன்னா அதால பறக்க முடியல, உடம்பெல்லாம் ரத்தம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மதுரைய மாதிரி ஒரு தலம் இல்லை, அங்க இருக்கிற பொற்றாமரை மாதிரி ஒரு குளம், அதை விட சிறப்பு இந்த உலகத்துல கிடையாது. அங்க இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தம் நம்ம சோமசுந்தர கடவுள் இருக்காரே, அவரை மாதிரி சிறந்த தெய்வம் இல்லை. அங்க போனா எப்பேற்பட்ட விஷயங்களும் மாறும். இது அந்த உபதேசம் அந்த குருவிக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். மதுரை என்பது மேலான பதி. இதை கேட்ட குருவி ரொம்ப உடம்பெல்லாம் ரத்தம் அடி வாங்கின குருவி முடியாம பறந்து மதுரைக்கு போய் அந்த குளத்தில் நீராடி இறைவனை வணங்குகிறது. முடியாத உடம்பிலும் உடம்பு முழுக்க காயங்களை கொண்டு மூன்று நாள் சோமசுந்தர கடவுளை வணங்குகிறது. இறைவன் அதன் முன்பு தோன்றி அதற்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசம் செய்கின்றார். மிருத்யுவை ஜெயம், யமனை ஜெயிப்பது. அதனால் அதற்கு பெருவாழ்வு கிடைத்தது. அப்ப அது சொல்லுது, எங்களுடைய கரிக்குருவி இனம், நாங்கள் ரொம்ப சின்னதா இருக்கோம், எங்களுக்கு ஒரு வலிமையான விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே வலியான் அப்படின்ற பெயர் அதுக்கு வருது. உங்களுக்கு நான் வலிமையை தரேன், உங்கள் இனத்துக்கே தரேன் அப்படின்னு சுவாமியே வந்து அதுக்கு ஒரு ஆறுதல் பண்றார். அது மன சஞ்சலத்தை நீக்கிறார். அதனால இந்த வலிவலம்ன்ற தலத்துல இருக்கிற இறைவனுக்கு பேர் என்ன தெரியுமா? மனத்துணைநாதர். இறைவிக்கு மத்தியாயதாட்சி, இதுதான் அம்பிகையனுடைய பெயர். அப்படி வலியான் என்ற பெயரை அந்த கரிக்குருவி பெறுகிறது சோமசுந்தர கடவுளின் அருளால். அப்படி அந்த வலியான், இது அந்த இனத்துக்கே வருது. அந்த குடும்பம், அந்த வம்சத்துல வந்த ஒரு வலியான், அதாவது கரிக்குருவி ஒண்ணு, இந்த ஆலயத்திற்கு வந்து வலம் வந்து வழிபாடு செய்யறதுனால இந்த தலத்திற்கு வலிவலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது. இப்படிதான் பெயர் காரணம். மனத்துணைநாதர் நமக்கான சஞ்சலங்கள் இருக்கும் பொழுது அவரை நாடினால் நமக்கும் மனத்துணையாக வருவார். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.